இத கொஞ்ச நேரத்துல செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது வாழ்க்கையில பல முக்கியமான தருணங்களை, முக்கியமான விஷயங்களை நாம மிஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஃபில்டர் காஃபி குடிக்கணும் அப்படின்னா கூட அது ஆறி போகலாம். நம்ம கரெக்டா கேட்ச் பண்ண வேண்டிய பஸ்ஸோ ட்ரெயினோ மிஸ் ஆகி நம்மளோட என்டையர் டிராவல் பிளான் மாறலாம். சரியான நேரத்துல அட்டன் பண்ண முடியாததுனால நாம கஷ்டப்பட்டு அப்ளை பண்ணி கிடைச்ச இன்டர்வியூவை நம்ம மிஸ் பண்ணலாம். சரியான நேரத்துல நம்ம போய் பேசாததுனால நமக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை துணை அங்க வேற யாருக்கோ எஸ் சொல்லலாம். சரியான நேரத்துல நாம கொடுக்காத அல்லது நமக்கு கிடைக்காத சர்ப்ரைஸ்னால மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட் ஸ்பாயில் ஆகலாம். ஆர் சரியான நேரத்துல பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையை தீர்க்காததுனால ஒரு உறவே நம்மை விட்டு போகலாம், நாம் அதை மிஸ் பண்ணலாம். இப்படி எவ்வளவு விஷயங்கள் நடக்கும். ம் நான் பயமுறுத்தல, இருக்கிறத சொல்றேன். ஒரு வச்சனம் சொல்லுவாங்க, நாளை செய்வதை இன்றே செய், இன்று செய்வதை இப்பொழுதே செய் அப்படின்னு. அதனால கூடுமான வரைக்கும் don't procrastinate anything, எதையுமே தள்ளி போடாதீங்க அனாவசியமாக. அப்படி நீங்க தள்ளி போடுவதாக இருந்தால் அதன் மூலம் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இல்லனா எதுவா இருந்தாலும் உடனடியாக செய்து விடுங்கள். சரியா? Take care.